அன்னாடம் காய்ச்சலா இருவரும் உந்த குடிசையிலே நிக்க இடம் இல்ல.
புலாமத்துக்கு
ஆமா.
அவ்வளோ ஜமீன் பேர் இருக்கிற நீங்க போயிட்டு போனா கூத்தாரத்துக்கு மட்டும் ஏன் பேக் தூக்கி வர?
நாங்க ஐயோ ஐயோ என் சாமி.
போனா தான் தெரியும் காரணம்.
அதான் என்னப்பா
காலைல காட்டி ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல மயம்பத்து மயம்பத்து சேர் 60 சேர் 60 மல்லி கதாம்பா வாங்க அந்த பக்கம் வாங்க. போயிட்டு போனா போடுவோம்.
ஏய் அம்மாவே பரவாயில்லடா.
என்ன
ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல முழம்பத்து சேரு வருது, மல்லி முல்ல கனகாம்பரம். ஐயா தெரியுமா, டாடா ஏசில 4 கிலோ வெங்காயம் 100.
இருந்தாலும்
ஒரு ரூபாய்க்கு சமண்டா பணம் எந்திரா முதலீடு எந்திரு அறுவடை செய்யணும்.
ஐயோ
வேலை வேலை இதான் இல்லை,
கிராம மக்கள் இருக்காங்களே, போய் கூட்டு வா.
வேலாய் குடும்பத்துல 2 பேரும் சாகடிச்சு பார்த்தாங்க இருந்த கூலி எல்லாம். இதுக்கு மேல ஜமீன் தான் ஜமீன்தார் நம்மளையும் கொண்டுடுவாரு அப்படின்னு மூட்டை முச்சு கட்டி கிளம்பிட்டாங்க ஐயா.
ஒருத்தர் கூட இல்லை.
ஒரு கூலி ஆள் கிடையாது.
ஒரே ஒருத்தர் கூட வா. கணக்கு பிள்ளை,
டேய் கம்பளி சூத்தா கம்னுரா,
அறுவடை எப்படி முடிக்கிறது? நானு
இந்த இடத்துல நீ தான் என் தெய்வம், நீ எனக்கு தெய்வம், நான் உன்னைத்தான் நம்புறேன்.
நான் உனக்கு தெய்வமா? கணக்கு பிள்ளை என்னை நம்பிட்டு இல்லை, உன்னை எங்க எடுத்து போய் சேர்க்கணுமோ அங்க சேர்த்துறேன் ராஜா. கூடி சீக்கிரத்துல சேர்த்துறேன்.
எங்க சேர்க்கிற
இல்லைங்க, அறுவடையை முடிச்சு அரண்மனையில எடுத்து போய் சேர்த்துறேன் ஐயா.
பணம் பதவியோட உயரமான இடத்துக்கு.
இப்ப நம்ம ஜமீன் தான் கூலி ஆளுங்க இல்ல, உங்க மாமனார் இருக்காரு, அவரு ஒரு ஜமீன் தானே.
ஆமா,
நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், அங்கிருந்து ஆட்கள் அனுப்புவாங்க, அறுவடை செய்து முடிக்கலாம்.
கேவலம் என் மாமனார் வீட்டுல போய் நான்
கேட்க வேண்டுமா? டேய்,
திருமணம் செய்த நாள் முதற்கொண்டு
என் மனைவி இட்டுன்னு வந்ததை தவிர
ஒரே ஒரு குடும்ப தங்க இதுவரை கை நீட்டி வாங்க.
கிடையாது, வாங்கதில்ல.
வரதட்சணையோ ஒரு குண்டுமணி கூட வாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்கள் கேட்டா இல்லைன்னு சொல்லுவாங்களா?
அதனால
நமக்கு தேவை ஈனமானம் கிடையாது, அறுவடை முடியணும். அதனால நீ போவாத, உன் மனைவி அனுப்புங்க.
அப்படியே சொல்ற.
ஒரு மக போய் அப்பா கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. கூப்பிடு, நமக்கு தேவை காரியம் முடியணும்.
என்னங்க
ஐயா டூ வீலர் பார்க்கிங் அது பிரேக் ஆயில் அங்கதான் ஏத்தாந்து விடுவாங்க.
பிரேக் ஆயில் கம்மியாயிட்டு ஆயில்
அவன் தான் இடிக்கிறேன், நான் ஏத்தேன் இல்லாமா?
கட்டி பார்க் பண்ற இடமாடா இது.
ஏன் கணவரை நான் கண்டுபிடிக்கிறேன், உனக்கு என்ன?
அறியாத பசங்க தானே பக்கத்துல நிக்கிறான்.
நான் தான் கண்டுபிடிக்கிறது, கண்களை மூட வேண்டியதுதானே.
நீங்க அப்பப்ப செய்வீங்க, நாங்க கண்ணு மூடிக்குவாங்க.
அதே மாத்தினாரு. என்னங்க அடுத்த காரணம்
மருதேவி,
மன மகிழ்ச்சியான செய்தி,
என்னங்க?
இப்போது உன் நாட்டுக்கு போக போறேன்.
உன் தம்பியை பார்க்க போறேன்.
என்னங்க சொல்லுங்க? என்னங்க பஸ் போயிட்டு வாங்க போலாம் போலாம்.
என்ன ஆச்சுன்னு தெரியல.
அதானே
பொம்பளைங்க மட்டும் மாமியார் வீட்டுக்கு போனா அவ்வளவு சீக்கிரம் கிளம்பு கிடையாது.
கிளம்புதில்ல.
டிவி சுவிட்ச் ஆஃப் பண்ணல, பேன் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, கதவு போட்டு ஆத்தா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி பாரு, மொத்தத்தையும் பீராச்சுக்குன்னு வாரத்து.
கணக்கு பிள்ளை, தாய் வீட்டு உறவு என்பது எப்படியாப்பட்ட உறவு தெரியுமா?
என்னம்மா?
தொப்புள் கொடி உறவு.
ஆமா,
ஏன்னா கணவருடைய உறவு என்பது மஞ்சள் தாலி கொடி உறவு. ஒரு பெண்ணா பிறந்தவன் காலமெல்லாம் கணவனோட சந்தோஷமா வாழ்ந்தாலும் தாய் வீட்டுக்கு போனா தாய் பார்க்கணும், தந்தை பார்க்கணும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்த பந்தம் உற்றார் உறவு அனைவரையும் பார்க்க வேண்டும் என்று அவருடைய மனதில் மனம் கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருப்பார்.
ஒரு பெண்ணா பிறந்தா தாய் வீட்டுல இருக்கும்போது பெருமை இல்லம்மா. திருமணம் முடித்து மாமியார் வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற சொந்த பந்தங்களை அனுசரிச்சு நடத்தி நல்ல மருமகள் பேர் எடுத்தாதான் ஒரு பெண்ணுக்கு பெருமை. தாய் வீடு வேற மாமியார் வீடு வேற பிரிச்சு பேசாத.
என்ன எல்லாம் ஓடுறீங்க?
ஏய் முடிஞ்சு போச்ச சொல்ல வேண்டியதானியா?
சொல்றாங்களா? எல்லாம் ஓடுறீங்களா ரெண்டு பேரா?
என்னங்க சொல்லுங்க.
ஆகையால இப்போது உன் நாட்டுக்கு சென்று உன் தந்தையை பார்த்து
நாம இந்த அறுவடைக்கு தேவையான ஆட்களை அழைத்து வர
உன்னோட கடமை.
இவ்வளவுதானே?
ஆமா.
இருந்தாலும் வேலை வேலை எங்க போயிட்டாங்க?
சேர்த்து விட்டாங்க. ஏம்மா உங்க அம்மா தாலி இறக்க புது தாலி மெரிக்கிறாம்மா.
கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளை.
வேலாய் குடும்பத்துல யாரோ செத்துட்டாங்களா அந்த சாவு போய்க்கிறம்மா.
ஆ
பாவ வேலாயி காலையில 6 மணிக்கு வந்து குடித்தால குணூர் மணி வரவே மாட்டோம்.
ஆமா முடிஞ்சா பெண்டு நிமிந்து விடுனா பாரு,
ஆ
இருக்கிற வேலை மொத்தம் அவளை இழுத்து போட்டு செய்வா.
அவளே இஷ்டு போட்டு செய்வான் இருக்கிற வேலையெல்லாம்.
என்னத்தா வேலையில? ஆகையால
இவ்வளவுதானங்க.
இப்போது 1000 வேலைக்கு அறுவடை சென்று ஆட்கள் அழைத்து கொண்டு சீக்கிரமா
தயாரா இருக்கு. ஓடி வா.
என்னங்க ஒரே ஒரு வார்த்தை, ஏன் தந்தை இடத்துல எடுத்து உரைத்தால் போதும், ஆயிரக்கணக்கான ஆட்கள் அனுப்பி வைப்பார்.
ஆ போதும். சபாஷ்.
நேரமாகிறது போகும்போது எதுக்காக?
மா வா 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 வா. எங்க போற? ஏ போன பிறகு கூடுவாங்க. எங்க போறியப்பா?
சரி வந்துட்டு சொல்லு. ஆத்த வீட்டுக்கு போறேன்.
ஆத்தா விட்டு போறியா?
ஆமாடா கணக்கு.
போறதும் போ, சும்மா போவாது.
ஏன் வேற என்ன?
ஒரு காலி கட்டப்படி பேகாத்துமோ.
கட்டப்பையா?
வேலை இருக்குது, வேலை இருக்குதுமா?
கட்டப்பையா எதுக்கு? ஓ ஆப்பிள் ஆரஞ்சு திராட்சை மாதுளை செவ்வாய் கொய்யா அண்ணாச்சி அதுன்னு வாங்கிட்டு போட்டேன்.
நோ, அதெல்லாம் வாங்கி போவாது.
ஓ துரை இங்கிலீஷ்லாம் பேசுது.
அம்மா ரெண்டு பணமே சுத்தி ஏத்துமோ. நீ ஒரு கொட்டை, உங்க அப்பா ஒரு கொட்டை, சப்பிங்க கிடப்பீங்க.
3 கோட்டி அந்த என்ன பண்ணுவேன்?
பின்னால் என்ன இருக்கிறாரு?
யாரா சட்டு கிடக்கும்
ஏய் பணம் பணம் கொண்டு பண்ணாங்க.
ஏங்க தப்பி தானே வாய் அந்த மாதிரி இருக்குது.
ஏய் ஆ சரி.
அவனு அம்மா ஆத்தா வீட்டுக்கு போறியா? ஆட்கள்லாம் பார்க்கறியா? பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு திரும்ப பாரு. அப்பதான் கட்டப்பைய பிரிக்கணும்.
அது வரையும் பிரிக்க கூடாது.
கூடாது.
சரிப்பா.
ஆத்தா வீட்டுல மிளகாத்தூள் அரிசி வச்சிருப்பாங்க.
ஆத்தா வீட்டுல கேளுங்கம்மா, துர்ஜாபுரத்துல இருக்கிற தாய் குளம்லாம் கேளுங்க.
அம்மா ரேஷன் கடையில் போட்ட பருப்பு இருக்கும், கிச்சன் ஆயில், பாமாயில் என்ன, டீ தூள் எல்லாத்தையும் கட்டப்பையில் போட்டுங்கண்ணா.
ஒரு கிலோ, அரை லிட்டரு, 2 லிட்டரு. ஆமா.
அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துரு.
யார் நானு?
ஒன்றும் விடக்கூடாதாங்க.
நானாடா?
ஆமாம்.
தொட்டு தாலி கட்டிய மனைவி அடுத்த வாத்தா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அதை எடுத்து வாடி, இதை எடுத்து வாடி, அதை கொண்டு வாடி, இதை கொண்டு வாடி சொல்ற மண்ணி நாங்க யாரு எப்படி அவட்ட படுற சந்தனமா பூமணமா தேக்கம் பாக்கும் சாமதினை பரிகள் எல்லாம் தலையை தூக்கும் பூவரையா வண்டு வந்த அமர்ந்த முன்னோ போர்வேதர் கஞ்சாத பொன்னாடாகும் மாடு கட்டி போரடித்த மாலாது கட்டி ஆனை கட்டி போரடித்த எப்படி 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 யாரு எப்படி எப்படி மாடி மேல மாடு கட்டி அதுக்கு மேல தண்ணீர் தேக்க போடுறான்.
ம் நானு ஐயோ ஐயோ அம்மா மாடி மேலே மாடி கட்டி வச்சுக்கிறேன்.
எல்லாம் வாய மரமும்
ஏய்
பின்னாடி பேச மாட்டேன் போட்டுக்கிறோம்டா.
வேப்ப மரம் மாட்டாங்குது.
ஓ
ஏம்மா இதான் பேச மாட்டோமா?
ஆமா
எல்லாம் பின்னாடி இருக்குது.
பின்னாலியா?
அங்கப்பா சென்றாங்க.
சரி சரி சரி.
உங்களை வர நாங்க எங்க வீட்டுக்கார போனா பொண்ணு
ஆ
ஐயா வானா வானாமா வானா.
உங்க இருவருக்கும் ஏரிக்கார ஓரமா பொற போக்களே ஓலை கொடுத்து கட்டிவிட்டு இருக்காங்க.
ஐயோ ஐயோ.
நாங்க யாரு?
ஆ ஆ ராக்கி ஆயிஞ்சு போயிட்டு.
வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்ரா. கொடுத்த கரங்களை பாடுற சிவந்திருக்கு சிவந்த கரங்களை அந்த அளவுக்கு கொடுத்துக்கிறேன்.
ஐயோ அந்த அளவுக்கா கொடுத்துடுறீங்க.
ஆமா மங்களத்துல.
அப்படின்னா வாரி வாரி கொடுக்கறதுல வள்ளல். நீங்க ஜமீன்தார் ஃபேமிலி,
அடடா
ஆமா டேய் அண்ணாடங்காச்சுரா இருவரும் உந்த குடிசை லேட்டுக்கு இடம் இல்ல.
நாங்க புலாமத்திக்கு பொங்கி தோன்ற பசங்க. ஆ அவ்வளோ ஜமீன் பேர் இருக்கிற நீங்க போயிட்டு போனா கூத்தாரத்துக்கு மட்டும் ஏன் பேக் தூக்கி வர?
ஆமா நாங்க ஐயோ ஐயோ என் சாமி
போனா தான் தெரியும் காரணம்.
ஆ என்னப்பா?
காலங்காட்டி ஆரணி பச்சான்ல. மயம்பத்து மயம்பத்து சேர் 60 சேர் 60 மல்லி கதாம்பா வாங்க அந்த பக்கம் வாங்க. போயிட்டு போனா போறோம்.
ஏய் அம்மாவே பரவாயில்லடா.
என்ன
ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல முழம்பத்து சேரு வருது, மல்லி முல்ல கனகாம்பரம். ஐயா தெரியுமா டாடா ஏசில 4 கிலோ வெங்காயம் 100.
ஆமாடி, புகழ்ந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு வந்து விட்டேன். தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அப்பா!
மாமா மகளே மருதேகி, திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து பிறந்த விட்டிருந்த புகுந்து சென்றாய். அன்று சென்றவள் இப்பொழுது ஆண் பிறந்த விட்டு வந்திருக்கிறாய்.
ஆமா தந்தையே,
ஆமா மகளே, நலமோடு இருக்கின்றாயா?
நலத்தில் குறை என்பதே இல்லை அப்பா.
அப்படியா?
நீ நலமோடு இருக்கின்றாயா?
நலத்திற்கே குறையாது கிடையாது மகளே.
அது போது எனக்கு
ஆமா, என்றும் இல்லாமல் இந்த தந்தை நாடி தேடி வந்திருக்கிறாய், என்ன காரணம்?
இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன் அப்பா.
மகளே மருதேகி, நீ யாரம்மா?
அப்பா அடடா, பாருங்கம்மா அப்பாவை.
என் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒரே மகள். அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேண்டுமா கேள். எவ்வளவு வேண்டுமானாலும் வாரி வாரி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன்மேன பொருள்மேன மான மாளிகை கோட்டை கோபுர பண பாக்கிய நஞ்ச பஞ்ச உப்பு சட்டி வர்ற ஓடு முதல் எதுவுமே வேணாம் அப்பா.
பிறகு
உதவி என்று உரைத்தது என்ன தெரியுமா?
என்ன உதவி
எங்களுடைய ஜமனி விளைத்தத்தில் விளைந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும்.
வேண்டுமானால் நிறுத்துள் வார்த்தை என்ன? உனது கிராமத்திலே விளைநிலங்கள் அனைத்து விளைந்து நிற்கிறது, அதை அறுவடை செய்வேன்மானால் எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதா? உன் கணவன் யார் என்பதை மறந்து விட்டாயா? மனிதர்களை மனிதர்களை மதிக்க தெரிந்தவன் கிராம மக்கள் அனைவரையும் கொத்தடிமையாகி அடிமைத்தனம் செய்து கொண்டிருக்கிறான்.
என்ன அப்பா?
அப்படி இருக்கும் பொழுது எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புவதா? பொன் போர் வேண்டுமானால் கேள், மகள் என்ற பாசத்தோடு வாரி கொடுக்கிறேன்.
தந்தையே,
ஆட்களை கேட்பதாக இருந்தால் இன்றோடு நாம் உறவார்ந்தது.
அப்பா, ஐயோ அப்பா, அப்படி சொல்லாதீங்க.
நான் உன் தந்தையும் கிடையாது, நீ என் மகளும் கிடையாது. என் முகத்தில் விழிக்காதே, என் கிராமத்தை விட்டு போ போ போ.
ஐயோ, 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 ஐயோ. என்ன வார்த்தை அப்பா எடுத்து உரைத்து விட்டீர்கள். தாய் இல்லாத பாவிக்கு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக சொந்தம் என்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு உறவினர்கள் தானே அப்பா. உதவி என்று வந்த மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே. உங்களை பிரிந்து நான் எப்படி அப்பா வாழ போகிறேன் அப்பா? கனவாக வந்த உறவு கலைந்து போனதம்மா.
உறவு
கண்ணீர் நனைந்த
நெஞ்சம்
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை,
முன்ன பின்ன அழுததில் சொல்லி
சொல்லித்தர யாரும் இல்லை, தீரவில்லை யாரும் இல்லை,
முன்ன பின்ன அழுததில் சொல்லி
சொல்லித்தர யாரும் இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க அழுந்தி சொல்லுங்க சொல்லி கொடு புத்தனில்ல வாழ்ந்து முடிச்சவ குத்தி கழுத்த பட்டு வகை இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை.
அப்பா, பாவிக்கு யாரும் இல்லையே.
பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
தந்தையே, நான் தாய் இல்லாத பாவி அப்பா, நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அப்பா. என்னை எழுதி ஆண்டவா, நான் யாரும் இல்லாத
யாரோ யாரோ இந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ. யாரோ யாரோ காணல் நீரோ.
புத்தெடுக்க போனேன், புத்தடைந்து போனேன். பார்த்த ஒரு வேஷோதான் நம்பியதான் சொல்லுங்க சொல்லுங்க அடுத்து சொல்லுங்க சொல்லு துணிந்தவ புத்தடில்லை வாழ்ந்து முடிஞ்சவ கூட்டு கழுத்து பட்டு வகை இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை.
அப்பா
பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. யாரோ சொந்தம் யாரோ, யார் அறிவாரோ. ரோசா பூவு எங்கே எங்கே, அது ராசா மார்பில் ஆடும் அங்கே, ஆடும் அங்கே.
புத்தி கெட்டு போனேன், பூ முடிச்சு வாங்கி பார்த்த ஒரு வேஷோதான் நம்பியதான் நந்தவனம் ஒன்று வந்து விடும் என்று தன்னை கொண்டு வந்து காத்திருந்து அந்த வனத்தில ஜீவராசி ஒன்று வந்து கலப்பதை பார்த்திரு.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை. பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
யாரும் இல்லையே.
ஓ, ஓ, ஓ.
இறைவா, அம்மா, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவிக்கு இந்த நிலையை கொடுக்க வேண்டும் என் தெய்வமே. அப்பா, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா இப்படி ஒரு வார்த்தையை உரைத்திருப்பார்கள் அப்பா. ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு திருமணம் முடிந்ததா இருந்தா சீர்வரிசைகள் கொடுத்தாளா? அந்த பெண்ணா பிறந்தவளை இருந்த பிறகு கடைசியாக வருவது தாய் வீட்டு கோடிதானடா. என்னை பெற்றெடுத்த தெய்வமே, நான் தாய் இல்லாத பாவியா நிற்கிறேன் அப்பா. நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியா கலங்கி நிற்கிறேன் அப்பா. என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்திருந்தா நீ ஆட வேண்டாம் மருந்து எழுதிட்டு எனக்கு ஆறுதல் முறைத்து ஆதரிப்பார்களே அப்பா. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவருக்கு நான் என்ன பதில் உரைக்க போகிறேன்? இந்த பாவியை என்ன செய்வேன்?
போனா கூட வாடா.
ஏய்,
என் மனைவி போயிருக்கிறா.
4 லாரி அனுப்பிச்சுக்கிறேன் ஆட்களை ஏற்றி வரதுக்கு வந்த உடனே அறுவடை செய்து முடிக்கலாம்.
ஏண்டா
ஒரு முக்கியமான விஷயம், வர்ற கூலி ஆளுக்கு அரை வயிற்று கஞ்சி தான் ஊத்தணும்.
ஆமா, என்னடா
அப்படியா எவன் அப்பு கொடுத்தா ஏய், பணம் எந்திரா அரை வயிறு கஞ்சி ஊத்துவா திமிரு அதிகமா
என்ன என்ன ஐயோ,
வேலைக்கார நாய்களுக்கு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி கோழி கூட போதும்.
அதனால கொட்டாங்குச்சி கூழ் கொடுத்தா 2 நாள்ல செத்து போடுவான்.
சாவட்டா
யார் செலவுல எடுத்து அடக்க மாட்டியா?
ஏன் நான் செலவு பண்ண போறேன்? அரை மணி நேரம் இருக்கு, குட்டி காலை வர நாய் எடுத்து போடா.
காணாங்கத்த கருவாடி அவனை எடுத்து அடக்க மாட்டேன், செலவு மிச்சம், அவன் சம்பளம் மிச்சம்.
வேலை மிச்சம், சம்பளம் மிச்சம்.
நல்ல நேரத்துல கிட்னி வேலை செய்தியா?
எங்க கிட்னி மாற்றி வச்சுக்கிறேன் நானும் உனக்கு.
கிட்னி இங்க இருக்குது, மூளை இங்க இருக்குது, மாத்தி வச்சுக்கிறாங்க.
ஏய், மூளை இங்க இருக்கு, கிட்னி இங்க இருக்கு, பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
ஆமாங்க, லாரி வர சவுண்டு கேக்குது.
என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அத்தா.
மணிக்கிறமா
அத்தா,
வர வழியில ராஜ் பஞ்சர் ஆயிடுச்சாமா?
புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு சென்று தந்தையை பார்த்து தந்தை இடத்தில் எடுத்து வைத்தப்பா.
சைலண்ட்.
எங்களுடைய ஜமீன் விழுத்தாத்திரம் விளைந்திருக்கிறது, அறுவடை செய்ய வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும் என்றார். நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று உரைத்து அதற்கு அவர் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன சொன்னா?
லேகானா
மகளே மருதியாகி, உன்னுடைய கணவன் யார், எப்படியா பட்டவன், உங்க ஜமீனில் இருக்கக்கூடிய அனைவருமே ஆடி பத்திரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படியா பட்டவனுக்கு ஆட்களை அனுப்ப முடியாது.
ஆனா
அப்படி மீறினா இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை.
ஆடி ஆடி சொல்ல தகுமா?
சொல்ல தகுமாம், சொல்ல தகுமாம், சொல்ல தகுமா?
ஐயா அடிக்காத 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 மகாராஜா அடிக்காத.
ஆம். ஓ ஆ ஆ ஆ ஆம் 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 ஆம். உடைந்ததம்மா உயிரே.
ஐயா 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 ஏ சவடா காது மேல அடிக்காதடா, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத. ஐயோ கால் மேல அடிக்காத.
தாம் தித்தம் கிடடிதோம் தித்தம் கிடடிதோம் திரைகிடுதோம் தஜும் தனஜும் ததஜும் தஜும் ததஜும் தஜனன்.
ஓடி வந்து சிறகள் நீக்கி கொண்ட நானம்மா.
எங்கடியா எங்க?
உன்னை மீட்க ஓடி வந்து வடிவில் மாட்டிக்கொண்ட நானம்மா.
அம்மா.
உடல்களை அழித்திட ஊருக்கு பலரும் இல்லை. உள்ளத்தை திருத்திட பாவிகள் எவரும் இல்லை.
அடிக்காத ஐயா.
உயிரே
நீ சாவடிச்சு போறீ. கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத.
வருவேன் வருவேன். ஆறு கேட்குமா? ஏய் வந்து வாங்கி பாரு.
உயிரே.
ஐயா வாடா ஐயா, அம்மா அடிக்காத, வாடா பாய் அடிக்காதடா, மொத்தமா அடிக்காதடா, கால் மேல அடிக்காதடா, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத.
ஏய் புட்டா, ஏய் புட்டா, புட்டா,
ஆமா
அடப்பாவி.
புட்டா.
இசாட்டி இசாட்டி விடுவாங்க, ஓடி ஓடி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? கேக்குறதுக்கு ஆளு நான் உன் டவுட் அடிப்பியா? ஏய் போயாடா. என்ன ஆட்ட பாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிற? கேக்குறதுக்கு ஆளு இல்லைன்னு நினைக்கிறியா? நான் கேப்பியா? அந்த அம்மா கையால ஒரு வேளை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ கேப்ப.
நான் கேப்பேன், உன்னை கை வச்சு வரேன்.
கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை, நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி கணக்கு பிள்ளை.
அப்படிலாம் சொல்லாத, நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்.
நீ இருப்ப புரிஞ்சாபுரத்துல நான் இருக்கணுமே.
நான் இருக்கிற வரையும் நீ இருப்ப, நீ அழக்கூடாதுமா. என் கண்ணு எதுக்கு நீ அழுவாதம்மா.
ஆமாண்டி, இனிமேல் அவன் இருக்கிறான் காவல்காரன்.
ஏய்
நல்ல நான் வச்சுக்கிறேன் பாரு.
என்னம்மா இது கொடுமையா இருக்குது.
ஆம்பளை முன்னாடி சண்டை போடுறாங்க வந்தா பஞ்சாயத்து பண்றவங்க வச்சுக்கோனா.
தாலி அவரு கட்டா கணக்கு பிள்ளை நான் வச்சுக்கிறதா வேடிப்பா. எங்க பாக்குறப்பா சாமி ஏறி மலைக்கிறா.
வேலை அப்ப வேலையில போய்க்கிறேன் போல.
ஏய் ஏய், காரணம் இல்லாம ஏன் அடிக்கிற?
ஏண்டா ஏய் ஏன் ஆளுட்டு வரல?
காரணம் இல்லை ஏன் அடிக்கிற? என்னதா அவங்க அப்பா ஆட்கள் அனுப்பலாம், பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
என்னடா இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு வரல? ஏய் அவன் அனாதை பையன்டா, அம்மா காலமாட்டா.
யாரு?
ஆனா இவளே
பார்த்தா நீ தான் இருக்க பட்ட ஏன் ஆள் கேக்குற?
ஏய் ஆள் ஒரு உதவி ஒத்து கொத்து உதவி தான்டா.
என்ன உதவிதான்?
இவன் பட்டு பட்ட போட்டு இருக்கா. யாருக்கு நான் சம்பாதிக்கிட்டேன்.
என்னது? ஐயா ஐயா,
நான் யாருக்காக கஷ்டம்? என் பிள்ளைக்காக.
பட்ட பட்டியா வாங்கி பண்ணா பட்ட பட்டியா அடிப்பியா?
யாரு வாங்குவா?
பட்ட பட்டியா அடிப்பியா?
ஏண்டா அறுவடைக்கு ஆளுக்கா போச்சுக்கிறா அவளுக்கு?
கேக்குது.
இன்னொரு தடவை எட்டு வச்சுனா காலக்கெல்லாம் வச்சிருவேன்.
மேல கை வச்சு அவ்வளவு வேற மாதிரி ஆயிடும்.
என்னப்பா என்ன கேக்குறதுக்கு ஆள் இல்ல, மாணவரே அடிச்சுக்கிறான்பா. ஐயா
எனக்கு யாரு இருக்கிறாங்க? எனக்கு யாரு
யாருக்காங்க?
சோழ போட்டு நிற்கிறாங்க.
ஐயா ஐயா, இது குடும்பம் இல்ல, பாரிஸ் குடும்பம் இது. என்னப்பா ஆம்பியா முன்னாடி சண்டை போறாங்க? பஞ்சாயத்து பண்ண வந்தா பஞ்சாயத்து பண்ண போட்டு கும்பிடுறீங்களா?
ஐயோ,
இன்னொரு தடவை எட்டு வச்சுனா காலக்கெல்லாம் வச்சிருவேன். அம்மா ஜான் கவுரு கட்டா போதும், தாலி கட்ட பண்ணாட்டா உன் ஜவுக்கு அடிப்பியா?
ஏண்டா
பெண்களை வந்து அடிக்கூடாதுங்க.
எத்தனை நாளுக்கு நான் அடிப்பேன்? என்னதான் அடங்குமா?
குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம், பொம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம்.
இந்த பூமாதேவிக்கு சமமானவடா நானு. எத்தனை நாளுக்கு நான் இப்படி நான் துன்பத்தை அனுபவிக்கிறது?
இவ்வளவு கஷ்டமா யாருக்காக நான் பண்றேன்?
கணக்கு இங்கிருந்து நேரா கூட்டாளி போட்டு மலைவாடி ஒயின் ஷாப்புக்கா போறது.
வார்த்தை
ஆமா, அங்க ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்குறது, ஆளு கட்டி குடிக்கிறது, அங்கிருந்து வெட்டி மடிச்சுக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்ததும் ஆட்டா உடைக்கிறது, குண்டா உடைக்கிறது, டிவி உடைக்கிறது, பிரிச்சு உடைக்கிறதுமா.
அதே கோபத்துல வீட்டுக்கு வார்த்தை.
பொம்பளைக்கு நாங்க எத்தனை நாளைக்கு நான் நிம்மதி இல்லாத வாயிடுது. நானா இருந்தா வச்சு வச்சுட்டு வாழ்ந்துக்கிறேன். வேற எந்த ஒரு பொண்ணு துர்ஜாபுரத்துல இருந்தாங்கன்னா தாலி கைட்டி ஆடியில மாட்டிக்கின்னு ஆத்தா வீட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க.
நான் அப்பு.
நானா இருந்தா வச்சு வாழ்ந்துக்கிறேன்.
தாலி கட்டின பொண்டாட்டி இது மாதிரி கதரை வச்சு வேடிக்கை பாக்குறியா? நல்லா இருப்பியாடா பாவி.
ஏய், இவன் ஒழுங்கா இருந்தாக்கா, இவன் சரியா இருந்தாக்கா?
எங்க போட்டாரு பாரு.
பெண்களை வந்து அடிக்கூடாதுங்க.
ஏன்
நம்மள பெத்தவளும் ஒரு பெண் தான், ஆகாயவாணி பெண் தான், பூமாதேவி பெண் தான். பெண்களை திருப்பி அடிக்க மாட்டாங்க தைரியத்தில் அடிச்சுக்கிறீ நீ.
ஏன்
பெண்கள் திருப்பி அடிக்க தேவையில்லை. மகளிர் மரத்துல போய் கேஸ் கொடுத்தாங்க, அவனை தூக்கி கேஸ்ல சட்டியோட உட்கார வச்சு கும்பிடுவாங்க உன்னை.
கணக்குமில்ல,
சட்டி போறவன் நிலைமையே பரவாயில்ல, நீ சட்டி மேல போடுற ஆளு, அதையும் கைட்டா கேஸ் இல்ல.
கணக்குமில்ல, நீ எனக்கு தெய்வம், நீ எனக்கு தெய்வம்.
ஓ நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன், நீ அழக்கூடாது ராஜா, நீ அழக்கூடாது. நான் இருக்கிற வரைக்கும் நீ அழக்கூடாது.
பட்டு தாலி கட்டி கனவை குத்து அந்த மாதிரி பக்கத்துல இருக்கிற கேவலம் ஒரு வேலைக்காரன் தெய்வமா தெய்வம்.
ஐயோ, தொட்டு தாலி கண்ண வாசனையா வேலையை அனுப்பிச்சிடுவாங்க.
தாலி கட்டணும்னா எட்டி எட்டி வச்சுக்கிறியா? கால் தொட்டு கும்பிடுவாங்களா?
ஐயோ, நிக்கிறாடா பாவி, நிக்கிறாடா.
ஏய், உன் கால் தொட்டு கும்பிட்டாலும் இனிமேல் ஆளு நீ வச்சுக்கடா, வச்சுக்கடா, ஏய் வச்சுக்கடி.
ஆமா அம்மா வச்சுக்கிறேன் சொல்லுமா.
ஐயோ, அடிச்சானே. பாத்தியா
ஏமா தாலி கட்டணும் வீட்டுக்காரர் எடுத்து தரேன், சரியா போட்டு அவனை நீ வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டானா மூணா தரேன் வச்சுக்கிறேன்னு சொல்லு, அதோட வாய் தர மாட்டான்.
ஆமா ஆமா, வெட்டி முடி மாட்டே வெட்டியா.
வெட்டுவே.
ஒண்ணு இல்லாத உடுக்காத்த பையன், உடுக்காட்ட ரெண்டு போட்டாடி தமுக்காத்த பையன், நான் வச்சுக்கிறேன்னு சொல்றான் பாரு.
கம்முனிருமா, வாயா எடுக்குமா, உனக்காக தானே பேசிக்கிறேன் நானு. பெண்களை போய் அடிக்கூடாது ஐயா.
ஏன்பா ஏன்?
ஆம்பளை 1000 ரூபாய்க்கு சம்பாதிக்கணுமே, 500 ரூபாய்க்கு குடிச்சிட்டு 500 ரூபாய் தந்து தாலி கட்ட பொண்டாட்டி எனக்கு கொடுத்துட்டு தெருவில் இஷ்டு போட்டு அடிக்கதான் முடியும்.
எங்க குடுக்குறாங்க?
ஆமாடா.
பெண்கள் திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்?
சாம்பார் வைக்கிறாங்க, ஒரு துளி விஷம் கலந்தாங்கன்னா போதும், அவனை சாப்பிட்டு பெட்டு மேல படுத்த காலையில சொய்.
கணக்குமில்ல, நானும் அப்படிதான் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ, ஐடியா இருக்குதா?
இருக்குது.
ஆ,
இந்த பூவும் போட்டு இல்லாத போடுமே.
இதுக்கு மேல என்னத்துக்கு ஜென்மம்? செத்துடுறா பாய்.
வேற என்ன சொல்றது?
தாலி கட்டின பொண்டாட்டியோ பூவும் போட்டுக்கு தான் விட்டு வச்சுக்கிறேன்னு சொன்ன பாரு, ஜென்மமா உனக்கு இதெல்லாம்? யாரால? எல்லாம் நம்மளால தானே. நம்ம போய் அடிக்க தானே.
பாய் நோரால
முதல்ல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
அதானே
உலகத்துல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்பளையா?
ஏன் சாமி, அந்த வேடி படம் பாக்குற மாதிரி இருக்குதுப்பா.
கேள்வி கேளுங்க.
உன்னை பார்க்கும் போது அப்பா சாமி,
கது தந்து வந்துட்டோம், கது தந்து வந்துட்டோம்.
அந்த கும்பாபிஷேகமே உனக்கு தான் பண்ணிக்கிறாங்க போல இருக்குதுப்பா.
கும்பாபிஷேகம் தான் பண்ணிக்கிறாங்க.
ஆனா உலகத்திலேயே என் பொண்டாட்டி மாதிரி ஆள் யாருமே கிடையாது. பாய் 10 கிச்சுனா 10 கிச்சுன்ற ஆள்றாங்க.
ஐயோ ஐயோ, உன்ன மாதிரி ஆம்பளை இது வரலும் பாக்கலறாப்பா.
ஏன் கேவலம் கேளுங்க, உங்க ஆளு வீண்டு வீண்டு கும்பிட்டுக்கிறாடா.
என்ன வீதி எப்படி மடிக்கு ஒரு பின்ன வீங்க மாட்டாங்களா?
உனக்கு அவனுக்கு ஒண்ணு இல்லாத கும்பிட்டுக்கிறான்.
இருக்குதுடா போடா. கம்முனுருமா, நீ வேற.
என்னது இருக்குது?
கம்முனுருமா, நீ அம்மா நான் புள்ள இல்லையா?
ஆமா, டேய், நான் உனக்கு தயிர் சோறா போட்டேடா.
நீ தயிர் சோறா போட்டா மயிர் மயிர் ஆயிடுச்சு. கம்முனு. 20 22 ஆகி போச்சு. போ.
ஏய் ஏண்டா?
பொம்பளை அடிக்கிற ஆம்பளையாங்க. உலகத்துல பெண்களை வந்து கை நீட்டி அடிக்கூடாதுங்க.
அப்படி கேளு.
ஆமா ஆமா, நீ யாரு?
இப்ப நான் கொடுத்தாங்க, நான் யாரு?
புறம்போக்கு.
வரபோக்கு.
ஏய், இந்த கிராமத்துல அதிகமா படிச்ச ஒரே காரணத்துக்காக எவ்வளவு படிக்கிற?
அதுவும் 10வது பாஸ்.
10வது பாஸ் படிக்கிற.
ஒட்டூத்தூர் கிராமத்திலே 10வது பாஸ் பண்ணாலும் நான் ஒரு ஆள் தான்.
ஒரே ஒரு காரணத்துக்காக உனக்கு கணக்குள்ள வேலை போட்டு கொடுத்து, மருமகளை ஒரு வீடு கட்டி கொடுத்து, குடும்ப கல்யாணம் பண்ணி வச்சடா.
ஆமா ஆமா, கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ஆமா, பரவாயில்லையே.
ஏதோ உன் புண்ணியத்துல 2 பசங்க ஐயா, 2 பொம்பளை பசங்க.
ஆ ஆ
குழந்தை மலை மலை வந்து போச்சு. பிறந்து முடி எடுக்கணுமே, காது குத்துணுமே அப்படின்னு நேரா போய் பத்திரிக்கை வச்சேன்.
சரி, நல்லா கேள்வி.
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
இது.